ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான சைடிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு குடமிளகா, ரெண்டு உருளைக்கிழங்கு, பட்டாணி வந்து நான் காலையிலேயே வந்து ஊற வச்சுட்டேன். இப்போ பட்டாணி உருளைக்கிழங்கையும் வந்துட்டு நம்ம குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு வந்து பட்டாணியில் சேரணும் அப்படிங்கிறதுக்காக போட்டிருக்கேன், ஏன்னா பச்சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பட்டாணி வந்து தனியாக வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். குடமிளகா, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகா வந்துட்டு நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்துட்டு நம்ம எடுத்து சாப்பிடையில நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு பெருஞ்சோம்பு சேர்க்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு பச்சை மிளகா வந்து சேர்க்கக்கூடாது, அதுக்கு பதிலாக தான் குடமிளகா சேர்த்துருக்கோம். அப்புறம் தக்காளி சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிடணும். தக்காளி சேர்த்து தக்காளி வதங்கினதுக்கப்புறம் நம்ம குடமிளகா சேர்க்கணும். குடமிளகாய் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த மிளகா கொஞ்சம் வதங்கி வரும். வதங்கி வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, உரு வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் பட்டாணியை வந்து நம்ம சேர்த்துடணும். சேர்த்துட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மசாலா சேர்க்கணும். என்ன மசாலா சேர்க்கணும் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இது மூணு மசாலா வந்து சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்துட்டு நம்ம பட்டாணிக்கு ஆல்ரெடி கொஞ்சம் போட்டு வேக வச்சோம், அதனால் பார்த்துட்டு கல் உப்பு போடக்கூடாது, தூள் உப்பு சேர்த்து. ஏன்னா நம்ம தண்ணியெலாம் ஊற்றி வேக வைக்க போகிறது கிடையாது. அதனால் வந்துட்டு தூள் உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை தட்டு போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஒரு டைம் வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நம்ம அடி பிடிச்சிடாம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி குக் பண்ணி எடுக்கும்போது சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து மூடி வச்சு ஓப்பன் பண்ணி இப்போ கிண்டி விட்றேன். அடி பிடிக்காமல் கிண்டிட்டு இப்போ வந்து ஒரு நாலு பல் பூண்டு எடுத்து நல்லா இடிச்சிட்டு அதை வந்து சேர்த்துருக்கேன். அப்போ சேர்க்கும்போது நம்மளுக்கு வாசனை டேஸ்ட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அடுப்பை சிம்மில் தான் இருக்கணும், ஹையில் இருந்துச்சுன்னா அடி பிடிச்சிரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் நிமிட்ஸ் இந்த மாதிரி நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்புறம் சூப்பரான பட்டாணி, உருளைக்கிழங்கு, குடமிளகா இதெல்லாம் போட்டு ரெடி பண்ண சூப்பரான ஒரு சைடிஷ் வந்துட்டு ரெடி ஆயிரும். இது வந்துட்டு சாம்பார், அதுக்கப்புறம் ரசம் ரெண்டுக்குமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு சைடிஷ் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம், அதுக்கப்புறம் ரசம், இப்போ நம்ம ரெடி பண்ண குடமிளகா, பட்டாணி, உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு வச்ச கூட்டு காம்பினேஷன் வந்துட்டு செம்மையாக இருந்துச்சு. ஓகே, டாட்டா, பாய்.